இன்றைக்கு நாட்டில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு வருகிற விடயம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவருடைய கைது நடவடிக்கை தான். வரலாற்றில் முதல் முறையாக முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்டு, அதுவும் இன்றைய தினமே அந்த நீதிமன்றத்தில் வந்து உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுவே முதல் முறையாக பார்க்கப்படுது. அது மட்டும் கிடையாது, ஒரு முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரால் நியமிக்கப்பட்ட ஐஜிபி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி இருக்கும்போது ஒரு பரபரப்பான நிலையில் வந்து நாடு போய்கொண்டிருப்பதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. கைது செய்யப்பட்டிருக்கிற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவருடைய வழக்கு விசாரணைகள் இன்றைய தினம் கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் தற்பொழுது வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போ நேரம் சரியாக 9:30 மணி அளவில் கூட நீதிமன்றத்தால் எந்த விதமான உத்தரவுகளும் இதுவரை இப்போ எந்த விதமான தீர்ப்புகளும் வந்து சொல்லப்படவில்லை. தற்பொழுது கிடைத்த செய்தி, இப்போ கொழும்பு கோட்டை நீதிமன்ற வளாகம் முழுவதுமே ஒரு பரபரப்பான முறையில் காணப்படுவதை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவருடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர் நீதிமன்ற வளாகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருவதை காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. கலகமடக்கின்ற போலீசார் வரவேற்கப்பட்டிருக்கிறார்கள். நிலைமை கட்டுப்படுத்துவதற்கான பாதுகாப்புகள் எல்லாம் பலப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இவருக்கான விசாரணையின் அடிப்படையில் வருகின்ற 26ஆம் தேதி வரை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை விளக்கமறியலில் வைப்பதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதை இவரை நீதிமன்ற, அதாவது போலீஸ் காவலில் வைப்பதற்காக பேருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதாவது சிறைச்சாலை வண்டி என்று சொல்லப்படுகின்ற வாகனம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அவற்றில் ஏற்றித்தான் அந்த சிறைச்சாலைக்கு கொண்டு செல்வார்கள். அப்போ 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று கொண்டு விசாரணை நடைபெற இருக்கிறது. இப்போ அந்த வளாகமே ஒரு பரபரப்பான முறையில் காணப்படுகிறது. நிறைய ஆதரவாளர்கள் கோஷங்களை எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அது இப்படி இருக்கும்போது அந்த நீதிமன்ற வளாகமே ஒரு பரபரப்பாக காணப்படுகிறது. இவருடைய கைது நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இவருடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர் அந்த இடத்தில் கூடி நிற்பதை காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. இப்போ வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுக்கான தீர்ப்புகள் இன்னும் சொல்லப்படலை. இப்படி இருக்கும்போது என்ன வேண்டாலும் நடக்கலாம். ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்து விடக்கூடாது என்பதற்காக நிறைய போலீசார் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். கலகமடக்கின்ற போலீசார்கள் கூட அந்த நீதிமன்ற வளாகத்தில் பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ இவருடைய கைது நடவடிக்கைகளை தொடர்ந்து நிறைய அரசியல் பிரமுகர்கள் அந்த நீதிமன்றத்துக்கு நேரடியாகவே வருகை தந்து தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருந்தார்கள். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் நேரடியாக வருகை தந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் நாமல் ராஜபக்ஷ அப்படின்னு சொல்லி நிறைய அரசியல் பிரமுகர்கள் தங்களுடைய வருகையை வந்து அந்த தினத்தில் பதிவு செய்திருந்தார்கள். தங்களுடைய ஆதரவை கூட அன்றைய தினம் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு தெரிவித்ததை காணக்கூடிய மாதிரி இருந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவருடைய சட்டவாளர் என்னென்ன காரணங்களை சொல்லி அவருக்கான பிணை கோரலை முன்வைத்திருக்கிறார் என்று சொல்லி பார்த்தோமாக இருந்தால், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர் தற்பொழுது உடல்நல குறைவால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். உடல்நல குறைவு என்று சொல்லி வரும்போது அதற்குள்ளே இவருக்கு வந்து இதய நோய் இருக்கிறது, நீரிழிவு நோய் இருக்கிறது, உயர் குருதி அமுக்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய நோய்களால் இவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, இப்படியான நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு நபரை நீங்கள் நீதிமன்ற காவலில் சிறைபிடித்து வைப்பது ஒரு பொருத்தமற்றதாக இருக்கும் என்று சொல்லி தன்னுடைய கருத்தை வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லை, இவருடைய மனைவியாருக்கு கூட தற்பொழுது புற்றுநோய் காணப்படுகிறது. அப்போ அந்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிற அவருடைய துணைவியாரை பராமரிக்கிற வேலைகளில் ஈடுபட்டிருக்கிற ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் நீங்கள் நீதிமன்ற காவலில் வைத்திருப்பது ஒரு பெரிய ஒரு பாரதூரமான விளைவுகளை அவருடைய குடும்பத்தில் நீங்கள் ஏற்படுத்தப்பட்டுவிடும். அதன் காரணமாக நீங்கள் தீர்ப்புகளை வழங்கும் போது நான் சொன்ன இவ்வளவு விடயத்தை நீங்கள் கவனத்தில் எடுத்து அவருக்கான பிணையை வழங்க வேண்டும் என்று சொல்லி பிணை கோரிக்கையை முன்வைத்திருந்தார். இப்படி இருக்கும்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்ன காரணத்துக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி அந்த விடயத்தை நாங்கள் பார்த்துவிட்டு வருவோம். 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ரணில் விக்ரமசிங்கே அவருடைய மனைவியார் லண்டனில் ஒரு கற்கை நெறியை பூர்த்தி செய்திருந்தார். அவருக்கான பட்டமளிப்பு விழா லண்டனில் நடைபெற்றிருந்தது. அப்போ அந்த பட்டமளிப்பு விழாவுக்காக ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் ஏனைய அரச உத்தியோகத்தர்களும் இணைந்து லண்டன் நோக்கி பயணித்திருந்தார்கள். லண்டனில் அங்கே தங்கியிருந்த விடயங்கள், அவர் பயணித்த விடயங்கள் அப்படின்னு சொல்லி செலவு செய்யப்பட்ட அனைத்து தொகைகளும் அரசாங்க நிதி பணத்திலிருந்து செலவு செய்யப்பட்டிருந்ததாக ஒரு பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டுதான் வந்திருந்தது. முன்னர் கல்வி அமைச்சராக இருந்த அகிலவிராஜ் காரியவசம் அவர்களிடம் கூட விசாரணைகள் நடைபெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவருடைய செயலாளர் கூட விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். அப்படி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் இன்றைய தினம் காலை ரணில் விக்ரமசிங்கே அவரிடம் கூட விசாரணைகள் நடைபெற்றிருந்தது. அந்த விசாரணைகள் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறதாக இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருந்தது. சரி, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நாங்களும் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியான பிறகு நாட்டில் நிறைய மாற்றங்களை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த மாற்றங்களில் இதுவும் ஒன்றாகத்தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது என்று சொல்லி. இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். நன்றி.